ஐசியூ வார்டுக்கு வெளியில் இருந்த ராபர்ட் அண்ட் காவியாவிடம் ஆதித்யா இறந்துவிட்டதாக கூறினார் டாக்டர். அதை கேட்ட காவியா அதிர்ந்து போய் அலறினாள். இல்லை, ஆதித்யா என்னை விட்டு போக மாட்டான், அவன் எனக்கு வேணும் என்று கதறினாள் காவியா. ராபர்ட் கையை பிடித்து கொண்ட காவியா, டாக்டர் நீங்க சொல்லுங்க, ஆதித்யாவை காப்பாத்த சொல்லுங்க, போங்க உள்ள போய் ஆதித்யாவை காப்பாத்துங்க என்று கதறி அழுதாள் காவியா. டாக்டர் சென்றவுடன் காவியாவை அழைத்து கொண்டு ஆதித்யா இருக்கும் அறைக்குள் நுழைந்தான் ராபர்ட். அங்கு மருத்துவ உபகரணங்களுடன் படுத்திருந்தான் ஆதித்யா. ஆதித்யாவின் அருகில் ஓடிப்போன காவியா அவனை அணைத்து கொண்டு, ஆதித்யா எந்திருடா, கண்ணை திறந்து என்கிட்ட பேசுடா, ப்ளீஸ் தயவு செய்து எந்திரடா என்று தலையில் அடித்துக்கொண்டு அழுதாள் காவியா. அதை பார்த்த ராபர்ட், காவியா தயவு செய்து உன்னை ரொம்ப வருத்திக்காத, உன் உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு என்று எச்சரித்தான். இல்லை டாக்டர், இனிமேல் இந்த உலகத்தில் என்னால் நிம்மதியாக வாழ முடியாது, ஆதித்யா இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று அழுதவளை வித்தியாசமாக பார்த்தான் ராபர்ட். இவ்வளவு நேசிக்கிற நீ ஆதித்யாவை எதுக்கு பிரிஞ்ச என்று கேட்டான் ராபர்ட். அதற்கு காவியாவோ, கல்யாண நாள் அன்று அவனை சிறிது பதற வைத்துவிட்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்றுதான் நான் பிளான் பண்ணி இருந்தேன். ஆனால் அன்று அவன் எனக்கு செய்ததை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவனை பார்க்கும் போதெல்லாம் வெறுப்பு அதிகமாகியது. அவனை பார்க்கவே பிடிக்கவில்லை. அதனால் தான் நான் ஜெர்மனிக்கு வந்தேன் என்று அழுதாள் காவியா. உடனே ராபர்ட், ஆதித்யா உன்மேல் பழி சுமத்தி டைவர்ஸ் பண்ணும்போது அதை எதுக்கு ஏத்துக்கிட்ட என்று கேட்டான். ஜெர்மனி வந்து பாப்பா எனக்கு பிறந்த உடனே ஆதித்யா மேல் இருந்த கோபம் எனக்கு குறைந்து விட்டது. கம்பெனியில் 1 இயர் கண்டிப்பாக வேலை பார்க்க வேண்டும். 1 இயர் முடிந்தவுடன் ஆதித்யாவுடன் போய் சேர்ந்து வரலாம் என்றுதான் நினைத்தேன். ஆனால் முதுகு தண்டுவடத்தில் குண்டு பாய்ந்த பிறகு என் எண்ணத்தை மாற்றிவிட்டேன் என்றாள் காவியா. ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா காவியா என்று கேட்டான் ராபர்ட். அதற்கு காவியா தயங்கியபடியே, நீங்க தானே டாக்டர் சொன்னீங்க என்னால் 4-5 வருடங்களுக்கு தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியாது என்று. அது மட்டும் இல்லை, திரும்பவும் எனக்கு முதுகில் ஏதாவது சிறு அடிபட்டால் கூட என்னால் நடக்கக்கூட முடியாது என்று நீங்கள் தானே சொன்னீர்கள். அவனாவது நன்றாக வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்றுதான் அன்று அந்த பழியை ஏற்றுக்கொண்டேன் என்று கூறி அழுதாள் காவியா. உடனே ராபர்ட், அப்படின்னா உன் மனசுலையும் ஆதித்யா இருக்கான், அவனை நீயும் தான் லவ் பண்ற அப்படிதானே காவியா என்று கேட்டான் ராபர்ட். ஆம் என்று அழுது கொண்டே கூறினாள் காவியா. உடனே ராபர்ட், நடித்தது போதும் ஆதித்யா, எந்திரி, அவ பாவம் என்றார். மெதுவாக எழுந்து அமர்ந்தான் ஆதித்யா. அங்கே என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ளவே ஒரு நிமிடமானது காவியாவிற்கு. சந்தோஷம் கலந்த அதிர்ச்சியுடன் ராபர்ட்டை பார்த்து முறைத்தாள் காவியா. உடனே ராபர்ட், உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க தான் இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட். அந்த ரவுடிகள் சினிமா ஆக்டர்ஸ், குத்தியது ஒரிஜினல் கத்தியும் இல்லை, வந்தது ஒரிஜினல் ரத்தமும் இல்லை என்று புன்னகையுடன் அவளிடம் கூறினான். அப்படியே திரும்பி ஆதித்யாவை முறைத்து பார்த்தாள் காவியா. அந்த இடத்தை விட்டு மெதுவாக நகர்ந்தான் ராபர்ட். அப்படியே எழுந்து ஆதித்யாவின் தலையில் நங்கென்று ஒரு கொட்டு கொட்டினாள் காவியா. ஆ வலிக்குதடி என்று அலறினான் ஆதித்யா. ஏதாவது அடாவடித்தனம் பண்ணி என்னை பதற வச்சுக்கிட்டே இருக்கடா நீ என்று கத்தினாள். உடனே ஆதித்யா, என்ன பண்ணினால் நீ என்கிட்ட அடங்கியாடி போற என்று பதிலுக்கு பதில் பேசினான். பேசாதடா என்று கூறி முறைத்தவள் அவன் அருகில் அமர்ந்து அவன் தலையை பிடித்து இழுத்து உதட்டை கடித்து முத்தமிட ஆரம்பித்தாள். இதை சட்டும் எதிர்பார்க்காத ஆதித்யா முதலில் அதிர்ந்தான். பின்னர் உற்சாகத்துடன் அவள் இடுப்பில் கை வைத்து இறுக்கி அணைத்தவன் அவள் முத்தத்திற்கு ஈடு கொடுக்க ஆரம்பித்தான். அந்த அணைப்பிலும் முத்தத்திலும் அவர்களின் 2 வருட பிரிவின் வலிகள் சிறிது சிறிதாக கரைந்து கொண்டிருந்தது.
குழந்தைகள் பூங்காவில் சிறு தூரத்தில் நிரலியாவுடன் விளையாடி கொண்டிருந்தாள் நான்சி. அங்கிருந்த பெஞ்சில் அமர்ந்திருந்தாள் காவியா. காவியாவின் மடியில் தலை வைத்து படுத்துக்கொண்டு அவள் விரல்கள் ஒவ்வொன்றாக எண்ணிக்கொண்டிருந்தான் ஆதித்யா. காவியா ஆதித்யாவிடம், இப்பாவது சொல்ல ஆதித்யா, வெண்மதிக்கு என்னாச்சு என்று கேட்டாள். அவள் வெண்மதியை பற்றி கேட்டதும் எழுந்து உட்கார்ந்தவன் முகத்தில் மலர்ச்சி போய் சோகம் வந்து குடிகொண்டது. அதை கண்ட காவியாவின் மனதிலும் பயம் ஏற்பட்டது. ஆதித்யா வெண்மதியை பற்றி சொல்ல ஆரம்பித்தான். சென்னையில் எப்போதும் குடித்துவிட்டு போதையில் இருந்த ஆதித்யாவை கண்டு அவனுடைய அம்மாவும் அப்பாவும் மனவேதனை அடைந்தனர். ஆதித்யாவை கண்டித்தால் அவன் ஏதாவது தவறான முடிவு எடுத்தால் என்ன செய்வது என்ற பயம் அவர்கள் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. வெண்மதிக்கோ தர்ம சங்கடமாய் போனது. தான் வந்த நாளிலிருந்து ஒரு நாள் கூட வீட்டில் நிம்மதியில்லை. நன்கு யோசித்த வெண்மதி ஒரு முடிவை எடுத்தாள். தன் அப்பாவை கோயம்புத்தூரில் இருந்து வரவழைத்தாள். தன் அப்பா, மாமனார், மாமியார் 3 பேரிடமும் பேச ஆரம்பித்தாள். எனக்கு இங்கே இருக்க விருப்பமில்லை, நான் கோயம்புத்தூருக்கு செல்கிறேன். ஆதித்யா மாமாவுக்கும் எனக்கும் விவாகரத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று கூறினாள். அதை கேட்டு 3 பெரியவர்களும் அவளை சத்தம் போட ஆரம்பித்தனர். ஹாலில் சத்தத்தை கேட்டு கீழே இறங்கி வந்தான் ஆதித்யா. ஆதித்யாவை பார்த்த சுப்ரஜா, இப்போ உனக்கு சந்தோஷமா ஆதித்யா? வெண்மதி கிளம்புனதும் நானும் எங்கேயாவது கிளம்புறேன், நீ இந்த காவியா மயக்கத்திலேயே வாழ்ந்துக்கோ என்று கோபத்துடன் கத்த ஆரம்பித்தாள் சுப்ரஜா. வெண்மதியின் அப்பாவோ, மாப்பிள்ள உங்களை நம்பி தானே என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், கொஞ்சம் கூட அவளை பற்றி யோசிக்கவே மாட்டீங்களா என்று கண்கள் கலங்கியவாறு பேச ஆரம்பித்தார். தன் ஒரே பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து விட்டோமோ என்ற ஆதங்கம். இவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் ஆதித்யா முழித்து கொண்டிருந்தான். வெண்மதியோ, மாமா ஏற்கனவே நிம்மதி இல்லாமல் இருக்கிறார், அவரை யாரும் எதுவும் சொல்லாதீர்கள், பாவம் அவரும் என்னதான் செய்வார், காவியா தான் இவரை சரியாக புரிந்து கொள்ளாமல் தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். இவர் காவியா மேல வச்சிருக்கும் காதல் உண்மை, எந்த சூழ்நிலையிலும் இவரால் காவியாவை மறந்து இன்னொரு பெண்ணுடன் வாழ முடியாது என்று கூறியவள் ஆதித்யாவை நோக்கி, மாமா உடனே ஜெர்மனி கிளம்புங்கள், காவியாவிடம் பேசி சமாதானம் பண்ணி சேர்ந்து வாழ்ற வழியை பாருங்கள் என்று கூறினாள். வெண்மதி அருகில் சென்று அவள் கைகள் இரண்டையும் பற்றியவன், சாரி வெண்மதி, என்னால் உன் வாழ்க்கையும் கெட்டுப்போய்விட்டது. ஆனால் நீயோ என் வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறாய், என்னை மன்னிச்சிடு வெண்மதி என்று கைகள் பிடித்து மன்னிப்பு வேண்டினான் ஆதித்யா. பதறிய வெண்மதி, எதுக்கு மாமா இதெல்லாம், நீங்க என்னுடைய மாமா, நீங்க சந்தோஷமாக இருந்தாலே போதும் என்று கூறினாள். சுப்ரஜாவோ வெண்மதி அருகில் வந்து அவளை கட்டி கொண்டவள், இந்த ஜென்மத்துல என் மருமகள்னா நீ மட்டும்தான், அத்தை விட்டு போகாதடா தங்கம் என்று கண்கள் கலங்கியபடி கூறினாள். வெண்மதிக்கும் கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. சிறு வயதில் தன் அம்மாவை இழந்தவள், தன்மேல் பாசமாக இருக்கும் தன் அத்தையோடு தான் இனிமேல் வாழப்போகிறோம் என்ற ஆசையோடு வந்தவள். ஆனால் கொடுத்துதான் வைக்கவில்லை. எங்கே தன் கண்ணீரை கண்டால் அத்தையையும் அப்பாவையும் சமாதானப்படுத்துவது கஷ்டம் என்று புரிந்து கொண்டவள் தன் கண்ணீரை கண்ணுக்குள்ளேயே அடக்கினாள். அத்தை, நான் உங்க மருமகள் தான், அந்த உறவை யாராலையும் மாற்ற முடியாது. ஆதித்யா மாமா கூட நான் வாழாவிட்டாலும் நீங்க என் அத்தை தான், எனக்கு தோணும் போதெல்லாம் உங்களை பார்க்க கண்டிப்பாக வருவேன் என்று கூறினாள். தன் அப்பாவை பார்த்து, அப்பா வாங்க போகலாம் என்று கூறியபடி வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அந்த தந்தையும் யாரை குறை சொல்வது என்று தெரியாமல் தலை குனிந்தபடி மகளின் பின்னால் சென்றார். வீட்டை விட்டு வெளியே போகும் தன் மாமன் மகள் வெண்மதியை அன்றுதான் நன்கு கவனித்தான் ஆதித்யா. அவன் உள்ளம் அன்றுதான் அவளுக்காக முதன் முதலில் கலங்கியது.
ஜெர்மன் பார்க்கில் நடந்ததை சொல்லி முடித்தான் ஆதித்யா. அதை கேட்டு சிலை போல் அமர்ந்திருந்தாள் காவியா. அந்த சிலையின் கண்களிலிருந்து இரு சொட்டு கண்ணீர் கீழே விழுந்து சிதறியது. அந்த கண்ணீர் வெண்மதிக்காகவா, ஆதித்யாவிற்காகவா, இல்லை அவளுக்காகவா? காவியாவிற்கே வெளிச்சம். சிலை போல் அமர்ந்திருந்தவளை பார்த்து காவியா என்று அழைத்தான் ஆதித்யா. ஆதித்யாவை பார்த்து திடீரென்று தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள் காவியா. ஏண்டி அழுகிற என்று கேட்ட ஆதித்யாவை இறுக்கி அணைத்து கொண்டாள் காவியா. சாரி, என் பிடிவாதத்தால எத்தனை பேரை கஷ்டப்படுத்திருக்கேன். நீ செய்த தப்பை என்னால் மன்னிக்க முடியவில்லை. இருந்தாலும் உன் கூட இருந்து உனக்கு தண்டனை கொடுத்திருக்கலாம். அட்லீஸ்ட் உன்னை புரிந்து கொள்ளாத முயற்சி செய்திருக்கலாம் என்று அழ ஆரம்பித்தாள். உடனே ஆதித்யாவும், நான் மட்டும் என்ன, என் நண்பன் சொன்னவுடன் உன்னை சந்தேகப்பட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையுடன் செயல்பட்டு நன்கு விசாரித்திருக்கணும். நானும் தான் அவசரப்பட்டு இருக்கேன். உன் மேல காதல் இருந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்திருக்கேன். சாரிடி காவியா என்றான் ஆதித்யா. உடனே காவியா, வெண்மதியோட வாழ்க்கை என்று இழுத்தாள். வெண்மதியோட வாழ்க்கையை சரி செய்யும் மிகப்பெரிய பொறுப்பு எனக்கு இருக்கு என்று கூறினான் ஆதித்யா. அதே நேரத்தில் விளையாடிவிட்டு அங்கு வந்த நிரலியாவும் அப்பா என்று ஆதித்யாவின் மடிமேல் ஏறிக்கொண்டு அவனை அணைத்து கொண்டாள். அவள் முகத்தில் ஆசை தீர முத்தமிட்டான் ஆதித்யா. உடனே காவியாவும் எனக்கும் ஆதித்யா என்று முகத்தை காட்டினாள். சிரித்துக்கொண்டே அவளையும் ஒரு கையால் அணைத்தவன் இருவரின் கன்னத்திலும் மாறி மாறி முத்தமிட்டான். ஒரு வழியாக அடங்காப்பிடாரி பெண்ணும் அடாவடி பையனும் ஒன்று சேர்ந்தனர். இந்த முழு கதையையும் படித்தவர்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த புதிய தொடர் விரைவில்.